ஒரு கிராம் வின் பிளாஸ்டின்ற கெமிக்கலை யூஸ் பண்றதுக்கு நம்ம ஐநூறு கிலோ நித்திய கல்யாணி இலையை யூஸ் பண்ணி அதை வந்து எக்ஸ்ட்ராக்டா பிரிச்செடுக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? இது வந்து இந்த வின் பிளாஸ்டின் வந்து நித்திய கல்யாணியில இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். இந்த கெமிக்கலை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கேன்சர் வராம தடுக்கிறதுக்கும் வந்த கேன்சரை சரி பண்றதுக்கும் மிகவுமே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஆனா நம்ம டெய்லியும் வீட்டு முன்னாடி அழகுக்காக இந்த நித்திய கல்யாணி செடியை போட்டு வச்சிருப்போம். இந்த நித்திய கல்யாணி செடி எதுன்னு நிறைய பேத்துக்கு தெரியாம இருந்திருக்கும். அவங்களுக்கு நான் அந்த செடியும் காமிக்கிறேன். சோ இதுதான் நித்திய கல்யாணி செடி. இது வந்து பிங்க் கலர்ல இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதனுடைய இன்னொரு வெரைட்டி வந்து ஒயிட் கலர்லயும் இருக்கும். இந்த பிங்க் கலர்ல இருக்கிறதும் ஒயிட் கலர்ல இருக்கிறதும் நமக்கு வந்து மெடிசினல் வேல்யூக்காக அந்த காலத்துல இருந்து ஆயுர்வேத மெடிசனுக்காக நிறைய மெடிசன்ஸை வந்து தயாரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ வந்து இந்த நர்சரியில எல்லாமே போய் பார்த்தோம்னா நிறைய கலர்ஸ் கலர்ஸா இருக்கும். பட் ஆனா ஒரிஜினலா வந்து இந்த பிங்க் கலர்ல இருக்கிறது தான் நல்லதுங்க. சோ இதனுடைய இலைகளை டெய்லியும் நீங்க கஷாயம் மாதிரி வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நிறைய ஹியூஜ் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க வந்து டயபெட்டிக் பேஷண்டா இருக்கீங்க, உங்களுக்கு சர்க்கரை வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து காலையிலயும் சாயங்காலமும் வெறும் வயிற்றுல வந்து இதை வந்து இலைய பறிச்சு நல்லா கஷாயம் மாதிரி வச்சு குடிச்சிட்டு வரலாம். இல்ல இதை டீ கூட கூட நல்லா போட்டு அதை வந்து டீ மாதிரியும் எடுத்துக்கலாம். அதே போல யாருக்கெல்லாம் தூக்கமின்மை இருக்கோ அவங்களுக்கு வந்து இதனோட வேர் வந்து ரொம்பவே உதவியா இருக்குங்க. இதனோட வேரை நல்லா வெட்டிட்டு கட் பண்ணிட்டு கழுவிட்டு இதை வந்து நல்லா பொடிச்சிட்டு நீங்க பால் கூட வந்து எடுத்துட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அதே போல நிறைய பேத்துக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்கும். அதாவது ஏதாவது விஷத்தன்மை இருக்கக்கூடியது, சின்னதா ஒரு எறும்பு கடிச்சிச்சுன்னா கூட செகப்பாயி ஹைப்பர் சென்சிட்டிவிட்டியா இருக்குங்க. சோ அவங்களுக்கு வந்து இந்த இலை இருக்கு இல்லையா, இந்த இலையை வந்து பச்சை மஞ்சளோட நல்லா அரைச்சு தேய்ச்சிட்டு வந்தோம்னா அது வந்து ரொம்பவே உதவியா இருக்கும். பிளஸ் நிறைய ஸ்கின் டிசீஸ்க்கு வூண்ட் ஹீலிங்க்கும் இது ரொம்பவே உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு பாத்தீங்கன்னா பிரஸ்ட் கேன்சர், யூட்ரஸ்ல வர கேன்சருக்கு வந்து ப்ரிவென்ட் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஏன்னா இப்ப நிறைய பேர்த்துக்கு மூணுல ஒரு பொண்ணுங்களுக்காவது இந்த பிரஸ்ட்ல வந்து டியூமர் வர்றது ரொம்ப ரொம்ப காமனா இருக்கு. சோ நம்ம வீட்டு முன்னாடி இது இருந்துச்சுன்னா அதை டெய்லியும் வந்து கஷாயம் மாதிரி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் அன்கண்ட்ரோல்டா பிபி இருந்துட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இதை வந்து கஷாயம் மாதிரி வச்சுக்கிறது உதவியா இருக்கும். அதே போல ரத்தம் வந்து சுத்திகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதை வந்து கஷாயமா எடுத்துக்கலாம். ரத்தத்துல இருக்கக்கூடிய கேன்சருக்குமே இது உதவியா இருக்கு. சோ இந்த மாதிரி அற்புதமா நமக்கு நிறைய பயன் தரக்கூடிய இந்த ஒரு மூலிகையை வந்து நம்ம வீட்டு முன்னாடி சும்மா அழகுக்காக வச்சுட்டு இருக்காம டெய்லியும் யூஸ் பண்ணவும் செய்யுங்க. சோ சின்ன நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய பேத்துக்கு வந்து இந்த மூலிகையை பத்தி சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நாளடைவுல இது கொஞ்ச நாள் ஆகும் போது அப்படியே அழிஞ்சு அழிஞ்சு நிறைய மூலிகை எல்லாம் அழிஞ்சிட்டு வருது. சோ அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக தான் நான் நிறைய ஹெர்ப்ஸை பத்தி வந்து வீடியோஸா போட்டுட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேத்துக்கு இந்த மெசேஜை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thank you so much.